Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வந்து வருத்தத்தில் அனு உட்காந்துட்டு இருக்காங்க. சுந்தரி அனுவுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன அனு, சாமியார் சொன்னது உன்கிட்ட நான் சொன்ன விஷயம் இது எல்லாமே உனக்கு ஞாபகம் இருக்குல்லன்றாங்க. இருக்கத்த எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அனு பேசுகிறாங்க. சுந்தரி வந்து என் பையனோட உயிர் உன் கையில் இருக்குமா, எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம அனு வந்து கேட்டுறாங்க. என்ன இது, சின்னத்தை ஃபோன் பண்ணியிருக்காங்க, அக்கா இப்படி அழுதுகிட்டே பேசுகிறாங்க, என்ன விஷயன்றதே தெரியல, ஆனா எதுக்காக அக்கா இப்படி அழுதுகிட்டு பேசுறாங்க, என்ன விஷயமா இருக்கும், ஏன் இப்படி அழுறாங்க, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. நம்ம அபி அனு கிட்டே போனதும் அனு கண்ணை தொடச்சிக்கிறாங்க. என்ன விஷயம்னு என்கிட்ட இருந்து ஏதாவது விஷயத்த மறைக்கிறியா, ப்ளீஸ் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, என் மேல ப்ராமிஸ் பண்ணி சொல்லு, எந்த விஷயமும் கிடையாதா, தயவு செஞ்சு சொல்லு, என்னால் முடிஞ்ச உதவி உனக்கு செய்யறேன்றாங்க. என்னால் முடியாது, ஏன்னா உன்கிட்ட சொல்லலாம், அதை நீ தாங்கிப்பேன்னு தெரியலன்றாங்க. நடந்தது என்ன சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அங்கே சாமியார் வந்தது, இவங்க ரெண்டு பேருக்கும் ஜாதகம் சரியில்லை, இந்த விஷயத்தை எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே அபி முடிவு பண்றாங்க, இது எல்லாமே சின்னத்தையோட வேலை தான், அக்கா மாமா ரெண்டு பேரும் பிரிச்சு வைக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை பண்ணியிருக்காங்களா, இவங்களை இவங்க வழியாலே தான் நம்ம கொண்டு போயிட்டு இவங்கள திருத்தணும்னு சொல்லிட்டு அபி முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.